ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விதத்தில் நம்ம வந்து எல்லாருக்காகவும் வந்து எடுத்து பேசுகிறோம், பண்ணுறோம், செய்கிறோம். அதையெல்லாம் தாண்டி அந்த நேரத்தில் அதெல்லாம் நம்மளுக்காக வந்து எந்த அளவுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தான் வந்து ஏற்படுத்திக்கணும். மற்றவங்க யாரும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எதுக்குமே வந்து இப்போ இருக்கிற விஷயங்களில் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு சரியான இதில் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம வந்து மற்றவங்களுக்காக வந்து யோசிக்காமல் ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, அதையெல்லாம் நம்ம யோசித்து ஒரு சில விஷயங்களில் வந்து முடிவெடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை அடுத்த விஷயங்களில் நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு சில நேரங்களில் வந்து கொஞ்சம் வந்து முடிவெடுக்கிறதுக்கான ஒரு இதை வந்து நம்ம தான் வந்து பார்க்கணும். மற்றவங்க யாரும் நமக்காக சில விஷயங்களில் வந்து சரியாக இது பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதான் ஒரு உண்மையான ஒரு விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் அது சொல்கிறதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதெல்லாம் தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை யாருக்கெல்லாம் இந்த நேரத்தில் வந்து எந்தெந்த விஷயங்கள் என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து கரெக்டான வேலை வந்து கண்டுபிடிச்சிட்டோன்னா பரவாயில்ல. அதை விட்டுட்டு நம்ம இது சரியில்லை அது சரியில்லைன்னு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து மறைச்சி பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு என்ன வேணும் நமக்கு என்ன வேணுங்கிறத நம்ம உணராமல் மற்றவங்க யாரும் வந்து நமக்காக வந்து பேசுகிறதுக்காக வந்து இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதனால் வந்து நம்ம எப்போதுமே வந்து நம்மளுக்கு என்ன வேணுங்கிறதையும் சரி, இல்லை மற்ற விஷயங்களில் நம்ம எதனால் வந்து சரியான ஒரு முடிவுகளை எடுக்கிறதுக்கு தயங்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சரி, நம்ம தான் வந்து கரெக்டான ஒரு வேலை வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு வந்து இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் எது எதுக்கு எந்தெந்த மாதிரி விஷயங்களை வந்து சரியான ஒரு அணுகுமுறையை கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்த்துக்கணும், பண்ணிக்கணும். அதை தாண்டி நம்ம யாரும் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து சரியான ஒரு சில விஷயங்களை வந்து கொண்டுட்டு போகிறதுக்காக நம்ம யாரையும் வந்து சொல்ல முடியாது அப்படின்னோடனே, அதுவும் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஆனால் வந்து அவங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோங்கிறத நம்ம வந்து ஒருத்தவங்க பேசுகிறதுல இது பண்ணுறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, எல்லாமே எனக்கு புரியுது தான். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து இப்போ இருக்கிற டைமுக்கு வந்து எதுவும் ஏற்றுக்கிட்டு அடுத்தவங்கள பேசிக்க முடியாது, பண்ண முடியாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து அவங்களுக்காக நம்ம எல்லா விஷயங்களுக்கும் ஒரு சில விஷயங்களை வந்து இம்பார்ட்டண்ட்டாக வந்து எடுத்துக்கிறோம், இல்லை எடுத்துக்கல அப்படிங்கிறத தாண்டி அது அதுக்கு வந்து தகுந்த காரணங்களை நம்ம வந்து சரியாக வந்து பண்ணிட்டோமா என்னங்கிறது தான் நம்மளுக்கு இப்போ முக்கியமாக இருக்கு. அதெல்லாம் நம்மளால் வந்து முடியாதுங்கிறப்போ நம்ம அதெல்லாம் நம்ம கொஞ்ச நாளைக்கு வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் நம்மளுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம், அதுவும் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்றைக்குமே மற்றவங்க வந்து நமக்காக வந்து பேசக்கூடிய விஷயங்களுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பேசுகிறாங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம தான் வந்து உணரணுமே தவிர மற்றவங்க யாரும் உணரணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன். ஒரு சில விஷயங்களை நம்ம தான் வந்து அவங்களுக்காக வந்து எல்லாத்துக்காகவும் பேசுகிறோம் பண்ணுறோம். ஆனால் அவங்க வந்து நமக்காக வந்து எதுவும் பேசலை பண்ணலைங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு நம்ம வந்து போகிறத காட்டியும் நம்மளுக்கு வந்து அவங்கள வந்து பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறத நம்ம வந்து அவங்க செய்கையிலேயே நம்ம தெரிஞ்சுக்கிட்டுறலாம். ஏன்னா நம்மளால் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமே வந்து இது பண்ண முடியலை, இல்லை ஒரு விஷயங்கள்ல நம்ம வந்து கிடைக்கிது அவங்களுக்காக நம்ம வந்து பேசலை பண்ணலை அப்படி.